ஹாய், எல்லாம் எப்படி இருக்கு? என்ன பார்க்க போகிறோம்னா பொடி இட்லி தான் செய்ய போகிறோம். என்ன பொடி இட்லினா முருங்கை இலை பொடி இட்லி தான் செய்ய போகிறோம். நம்ம நேற்றையே வந்து அந்த வெளியே எடுத்தாச்சு. நேற்றையே பொடி பண்ணணும்ல. பொடி பண்ணதுலேயே நான் வந்து நேற்றையே முடிவு பண்ணிட்டேன், பொடி இட்லி செய்யணும் அப்படின்ட்டு இதில் செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அதனால் நேற்றையே செஞ்சுட்டேன். ஆனால் வீடியோ நீ தான் எடிட் பண்ணி போடுறேன். இது வந்து நம்மகிட்ட மினி இட்லி தட்டு இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து தட்டில் ஊற்றி அதை கட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். இதே மினி இட்லி தட்டாக இருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். சின்ன சின்ன இட்லியாக செம்மையாக இருந்திருக்கும். நம்மளால் அந்த தட்டு இல்லாத காரணத்தினால தட்டில் வந்து குழியாக உள்ள தட்டு எடுத்து நான் வந்து அதில் இட்லி ஊற்றிட்டேன். எப்போதும் நார்மலாக ஊற்றுற தட்டை விட இது நமக்கு தட்டில் ஊற்றி செய்து கட் பண்ணி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து தட்டில் தான் ஊற்றிட்டேன். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து மீடியமான சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சூடாக தான் இருந்துச்சு. எடுத்தோடனே நான் அதை கட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ஆர்வம், அதை செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. சாப்பிடவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு இட்லிலாம் கட் பண்ணிக்கலாம். அதே கடாயில் நான் வந்து உப்பெல்லாம் பத்தலைன்னு சொல்லிட்டு அதிலே நான் வந்து மிஸ் பண்ணியிருந்தேன் கடாயிலேயே. அதே கடாயில் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம ஷேப்பு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு, இட்லிலாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கடாயை தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். அதிலே கொஞ்சம் வந்து நம்மள்ட்ட இது இருக்குது, பொடி இருக்குது. அதிலே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். பொடி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சோண்டு நெய் கூட ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அது வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். பச்சை வாடைலாம் இருக்காது இதில். சும்மா நம்ம நல்லா அந்த எண்ணெய் படுற அளவுக்கு, தூளில் வந்து எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணியிருக்க இட்லியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே அல்வா துண்டு மட்டும் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு உண்மையிலேயே. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இட்லிலாம் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. நல்லா எல்லா இட்லியும் நம்ம படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா இருக்கணும். அது வந்து வதங்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்குனாலும் நல்லா நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதில் எண்ணெயெல்லாம் அந்த இட்லியில் ஊறி, இந்த மசாலாலாம் நல்லா ஊறி, இந்த பொடியெல்லாம் நல்லா இட்லியில் நல்லா கொஞ்சம் ஊறி நல்லா டேஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டு, காரசாரமாக நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. நான் கடையிலலாம் உண்மையிலே கடையில் வந்து இட்லி பொடி இட்லிலாம் சாப்பிட்டதே கிடையாது. இது மாதிரி வீட்டில் செய்வேன். கடையிலலாம் சாப்பிட்டா ஒரு டைம் வந்து கடையில் சாப்பிட்ணுன்னு எனக்கு ஒரு ஆசை. கூடிய சீக்கிரத்தில் வந்து கடையில் சாப்பிட்லாம் பொடி இட்லி.
நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. க்ரீன் கலர்லலாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு கலர்ஃபுல்லாக. நல்லா வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து அப்படியே வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தாலும் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கை விடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். எல்லா இட்லியும் இந்த பொடி வந்து படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டே இருக்கலாம். அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிடும்போது காரம் கொஞ்சம் புளிப்பும் இருந்துச்சு. நம்ம புளி சேர்த்துருக்கனால புளிப்பு எல்லாமே இருந்துச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா க்ரீன் கலரில் கலர்ஃபுல்லாக செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் கூட கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கலாம் இட்லி. எனக்கு வந்து இந்த ஷேப் போதும், அதனால் நான் இதோட பொடியாக நான் கட் பண்ணல. இது சைடிஷ் தேவையே கிடையாது. நமக்கு வந்து சட்னியோ சாம்பாரோ எதுவுமே தேவையில்ல. இந்த பொடி இட்லி மட்டும், இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும். இது வந்து சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. இது வந்து இதே மட்டும் நான் வந்து சாப்பாடு வந்து உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன். சாப்பாடு கிளறுனா இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பாடு கிளறும் போது இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதெல்லாம் நான் நாள் சாப்பாடு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து முருங்கை பொடியில் வந்து எல்லாமே செய்யலாம் நம்ம. எனக்கு வந்து முருங்கை பொடி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய டைம் நான் வந்து இதை செஞ்சுருக்கேன். இந்த டைம் தான் நான் வீடியோ எடுக்க போல முடிஞ்சிச்சு. ஆனால் நிறைய டைம் செஞ்சேன், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முருங்கை இலை கிடைக்காதவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். இங்கே வந்து முருங்கைக்கீரை வந்து நம்ம அவ்வளோதுக்கா கிடைக்காது. ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு கேட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்கலாம். சும்மா சும்மா அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்குவேன் நான். தேவையானும் போது நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்னு சொல்லவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது அதே தான், செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். ஐயோ, நாக்கில் நடனம் ஆடுதுன்னு சொல்லுவாங்க, அது மட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.